இஸ்ரேலுடனான போரை நிறுத்துவதாக ஈரான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக வெளியிட்டிருந்த செய்திகள், அதே போலவே ஈரானும் தற்பொழுது போர் நிறுத்தம் தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது குறித்தான முழு விவரம் என்ன?
பன்னிரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரை வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இரு நாடுகளும் வந்து நிறுத்த சம்மதித்திருப்பதாக இன்று காலை வந்து இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலைதளம் வாயிலாக அறிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இரு இருந்த போதிலும் கூட இஸ்ரேல் வந்து எங்கள் மீதான தாக்குதலை தொடர்ந்தால் நாங்கள் திருப்பி பதில் தாக்குதலை தொடுப்போம் என்று ஈரான் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஈரான் வந்து இந்த போர் நிறுத்தம் தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக ஈரானிய தொலைக்காட்சிகள் வந்து செய்திகளை வந்து தற்போது வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியான வந்து கிடைத்திருக்கிறது. குறிப்பிட்டு பன்னிரண்டு நாட்கள் தொடர்ந்து இந்த இந்த போர் வந்து ஒரு மிக முக்கியமான முடிவை எட்டியிருக்கக்கூடிய நிலையில அடுத்த கட்டமாக இந்த நியூக்ளியர் வார் சம்பந்தமான, அதாவது நியூக்ளியர் வெப்பன் சம்பந்தமான ஏதாவது உடன்படிக்கையில வந்து எட்டப்படுகிறதா அல்லது பொதுவான உடன்படிக்கையில வந்து எட் எட்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அமெரிக்கா வந்து மத்தியஸ்தம் செய்து இந்த ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பை எடுத்திருந்தாலும் கூட இதை வந்து நிரந்தரமாக நிறுத்துவதற்கான ஒரு முடிவை அல்ல அடுத்த கட்ட நகர்வை வந்து அமெரிக்கா எப்படி எடுக்க போகிறது, உலக நாடுகள் வந்து இதை எப்படி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல போகிறது அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயங்களா இருக்கிறது. இஸ்ரேல் வந்து இது வரைக்குமே இந்த போர் நிறுத்தம் தொடர்பான விஷயங்களை வந்து இன்னும் அறிவிக்கவில்லை. இது இஸ்ரேல் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து அடுத்த கட்டமாக அறிவிக்கப் போகிறார்கள், அமெரிக்காவினுடைய அந்த சொல் பேச்சை கேட்கப் போகிறதா இல்லை வேற ஏதாவது முடிவு எடுக்கப் போகிறதா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.